அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னன்னா டாக்ஸி பற்றி தான். அதாவது டாக்ஸி சர்வீஸு ஆல் ஓவர் இந்தியாவிலையும் சரி, நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டாலும் சரி, மெட்ரோபாலிட்டன் சிட்டியை முதல் சாதாரண ஒரு சின்ன டவுன் வரைக்கும் டாக்ஸி பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குது. இதில் வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டிகளில் எல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா டாக்ஸி எப்படி நம்பி பிடிச்சிட்டு போகிறது அப்படிங்கிற ஒரு பயம் கூட இருக்கும். பாதுகாப்பும் ஒரு முக்கியம். அதே சமயத்தில் அதிக கட்டணம் செலுத்தாமல் இருக்கணும் அப்படின்னு மட்டும் இல்லை, அது ஒரு நமக்கு நம்பகத்தன்மை உள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறது மிக முக்கியங்கிறதுனால இப்போ இந்த ஓலா, ஊபர், ரெபிட்டோ அப்படிங்கிற பெரிய கம்பெனிகள்கிட்ட இணைஞ்சிக்கிட்டு வேலை பார்க்குற டாக்ஸிகளில் நம்ம அதிகம் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பீக் டைமுக்கு ஒரு ரேட்டு, சாதாரண டைமில் ஒரு ரேட்டுன்னெல்லாம் ரேட்டை வந்து ஏற்ற இறக்கமாக வைக்கிறது. சாதாரண டைமில் கொடுக்குற காசை விட பீக் டைமில் அதிக காசு கொடுக்க வேண்டிய வர்றது, இப்படி பல பிரச்சனைகளை நேரிடுறாங்க. மட்டும் இல்லை, அடிக்கடி இவங்க காசை இவங்க பாட்டுக்கு கூட்டி சொல்கிறது. அதே மாதிரி டிரைவர்ஸ் கூட வந்து கமிஷன் எங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் அவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, அதனால் நீங்கள் மீட்டரில் காமிக்கிறதை விட அதிகம் காசு கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்குற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதா நிறைய கம்ப்ளைண்ட்டுகள் உண்டு. இதனால் பயணிகள் வந்து என்னடா இது ஒரு பெரிய லொல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு மாற்று வழி கிடையாதா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நேரத்தில் தான் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறது என்னன்னா Bharat Taxi சர்வீஸ். அதாவது பாரத் டாக்ஸிங்கிற புதிய ஒரு சேவை நிறுவனத்தை ஆரம்பித்து நவம்பர் 1, அதாவது இந்த நவம்பர் 1 தான் அதில் இருந்து கொண்டு வர்றதுக்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அது விரைவில் அதற்கான ஆப் இப்போ வந்து பரிசோதனையில் இருக்குது. அது வந்து செயலி அவங்க வந்து எப்படி பயன்படுத்துறது, எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சோதனையில் இருக்குது. நவம்பர் 1க்கு முன்னாடியே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. அவங்கவுங்க மொபைல்லையே அந்த ஆப்புகள் ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும். அந்த ப்ளே ஸ்டோரில் இருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆப் விரைவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நவம்பர் 1லேருந்து இது சேவைக்கு வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டும் இல்லை, இதில் முதல்ல அவங்க வந்து முதற்கட்டமாக 500 ஓட்டுநர்களை இதில் இணைச்சு இதை செயல்படுத்த திட்டம் தீட்டியிருக்கிறாங்க. அதோட சேர்த்து மறுபடி டிசம்பருக்குள்ளே ஒரு 5000 பேரை சேர்க்கணும். அதுக்கப்புறம் 2026க்குள்ள இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டிகளில் எல்லாத்துலேயுமே இந்த Bharat Taxi சேவை கிடைக்கிற மாதிரி உள்ள ஏற்பாடு செய்யப்படும். குறைந்தபட்சம் 1 லட்சத்திற்கும் அதிகமான ஓட்டுநர்களில் இதை இணைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் உள்ள பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து வெளிப்படைத்தன்மை இருக்கும். ஓலா போன்ற ஆப்புகள் மூலமாக நம்ம டாக்ஸி புக் பண்ணும்போது அதில் வர்ற டிரைவர்ஸுக்கு அல்லது அந்த வாகனத்தையுடைய உரிமையாளர் வந்து ஒவ்வொரு ட்ரிப்புக்கும் அந்த நிறுவனங்களுக்கு கமிஷன் கொடுக்கணும். அதனால தான் அவங்க வந்து கமிஷன் நம்மள்ட்டையும் அதிகம் கேட்டு வாங்குறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இதில் உள்ள ஒரு விசேஷம் அப்படின்னா நீங்கள் மாதத்துக்கு இவ்வளவு எமௌண்ட்டுன்னு ஒரு சின்ன எமௌண்ட்டு கட்டி அதில் அங்கத்தினர் ஆயிட்டோம்னா அந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளவு வாட்டி எவ்வளவு பயணங்கள் நீங்கள் செஞ்சாலும் உங்களுக்கு அதில் கிடைக்கிற காசு உங்களுக்கானது தான். நீங்கள் அங்கே கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது மந்த்லி ஒரு சின்ன நம்ம ரயில்வே பாஸ் எடுக்கிற மாதிரி ஒரு அமௌண்ட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த அமௌண்ட்டுக்கு அப்புறம் அவங்க வந்து ஒவ்வொரு வாட்டியும் கமிஷன், நீங்கள் ஒரு நாள் 5 ட்ரிப்பு போனாலும் சரி, 10 ட்ரிப்பு போனாலும் சரி, அதில் கிடைக்கிற காசு முழுதுமே அந்த டிரைவரை தான் சேரும். அதனால் அவங்க வந்து உங்கள்கிட்ட காசு கேட்கறதுக்குள்ள வாய்ப்பு கம்மி.
அடுத்து இன்னொன்று, இது அரசாங்கத்துடைய கண்காணிப்பிலேயே இது இயங்குறதுனால பாதுகாப்பும் கொஞ்சம் அதிகம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து பீக் டைமு, நார்மல் டைமு அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு கட்டணம் ஒரு தூரத்துக்கு இருக்குன்னா அது வந்து எப்போவுமே அதே கட்டணம் தான். எந்த மாற்றுதலோ அல்லது கூடுதலோ நீங்கள் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. மட்டும் இல்லை, ஓட்டுநருக்கு முழு தொகையும் கிடைக்கும். இது முதலாக டெல்லி, மும்பை, பூனே, லக்னோ, ஜெய்ப்பூர், பெங்களூர் என ஒவ்வொரு மெட்ரோபாலிட்டன் சிட்டிலேயா விரிவுபடுத்திக்கிட்டே வருவாங்க. முதல்ல டெல்லியில் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிச்சுட்டு வந்து 2026க்குள்ள எல்லா மெட்ரோபாலிட்டன் சிட்டிலையும் கொண்டு வருவாங்க. அடுத்து சாதாரண டவுனுகள்லையும் இது வர வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. மட்டும் இல்லை, இதில் 3 டைப்பான ரெண்டல் இருக்குது. அதாவது 8 மணி நேரம் வரைக்கும் ஒரு வண்டியை வாடகைக்கு எடுக்கிற ரெண்டல் மெத்தட் இருக்குது. அதை வந்து நீங்கள் அந்த ஆப்பு மூலமாக 8 மணி நேரம் ஒரு வண்டியை வாடகைக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்திற்கு பயணிக்கிறதுக்கான அவுட் ஸ்டேஷன் மெத்தேடும் இதில் இருக்குது. அது வந்து ஒரு வகை. இன்னும் மூணாவது வகை அவங்க சொல்கிறது என்னடான்னா லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன். அதாவது அந்த நகரத்துக்குள்ளேயே நீங்கள் அந்த வண்டியை எடுத்துட்டு ஏதாவது அங்கே இங்கேன்னு ரவுண்ட் அடிக்கிறது. இப்படி 3 வகையாக அதை பிரிச்சிருக்கிறாங்க. இந்த 3 வகையில் நீங்கள் எப்படி வேணாலும் அதை எடுத்து பயன்படுத்தலாம். அதுக்கான கட்டணங்கள் தான் வரும். நியாயமான கட்டணங்கள் இருக்கும். கட்டணங்கள் எல்லாம் அவங்களே நிர்ணயித்து கூடிய விரைவில் கொண்டு வருவாங்கன்னு சொல்கிறாங்க. நவம்பர் 1 இருந்து இது அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சாதாரண அடிக்கடி டாக்ஸியாக பயன்படுத்துறதுக்கும் நகரங்களில் போகிற ஆண் பெண் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய வரதானமாக இருக்கும். மட்டும் இல்லை, இவ்வளவு நாள் பிரைவேட் நிறுவனங்களுடைய ஆட்சியிலிருந்து கொஞ்சம் ஒரு நம்பகத்தன்மை கொண்ட ப்ரைஸ் எல்லாம் வந்து கூட்டி குறைச்சல் ஒன்றும் இல்லாமல் கொஞ்சம் ஒரு நியாயமான விலையில் ஒரு நல்ல ஒரு பயண அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். அது மட்டும் இல்லை, மத்திய அரசு தனியார்களுடைய ஆக்கிரமிப்புகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்கும் இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வர்றதாகவும் சொல்கிறாங்க. மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.